அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். உங்கள் வீடு மற்றும் கடை மற்றும் அலுவலகங்களில் திருஷ்டி தோஷங்கள் விலக நான் சொல்லும் இந்த அற்புதமான பூண்டு தாந்திரிகத்தை செய்யுங்கள். திருஷ்டி தோஷம் என்பது உங்களது முன்னேற்றத்தை தடுக்கும், உங்களுக்கு வரக்கூடிய புதிய புதிய வாய்ப்புகளை கெடுத்துவிடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும், நோய் நொடிகள் ஏற்படும், விரய செலவுகள் அதிகரிக்கும் இந்த திருஷ்டி தோஷத்தால். நான் சொல்லும் இந்த எளிய தாந்திரிகத்தை செய்யுங்க, விலகி ஓடிரும். பூண்டு வாங்கிக்கோங்க. எப்பேற்பட்ட பூண்டு வாங்கணும்னா அந்த பூண்டில் ஏழு பற்கள் மட்டுமே இருக்கணும். ஏழு பற்கள் மட்டுமே உள்ள வெள்ளை பூண்டு ஒன்று வாங்கி அதனுடன் ஏழு வர மிளகாய்களை சேர்த்து கருப்பு நூலில் கட்டணும். மீண்டும் சொல்லுகின்றேன், ஏழு பற்கள் கொண்ட வெள்ளை பூண்டு, ஏழு வரமிளகாய்கள், அதை கருப்பு நூலில் கட்டி உங்களது வீடு, கடை மற்றும் அலுவலகங்களின் வாசல்ல கட்டி தொங்க விடுங்க. இவ்வளவுதாங்க. இந்த அற்புதமான பூண்டு தாந்திரிகம் செய்வதால் இந்த தொங்க விடக்கூடிய இந்த பூண்டை வரமிளகாயை தாண்டி எந்த திருஷ்டியும் உங்கள் வீட்டுக்குள்ளேயோ அல்லது கடையிலையோ அல்லது அலுவலகத்தையோ தொடக்கூட முடியாது. இதை மாதம் ஒரு முறை மாற்றலாம். மாதம் ஒரு முறை மாற்றினால் போதுமானது. இந்த பூண்டு தாந்திரிகத்தை செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, அன்னை வராகி தேவியை வீட்டிற்கு அழைக்கும் அற்புதமான சக்தி வாய்ந்த முறையை தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக உபாசனை வகுப்பாக தந்து கொண்டு இருக்கின்றேன். விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அதை போல மாந்திரீகம் என்ற புனிதமான கலையை நீங்கள் வீட்டிலிருந்தே இருபத்தி ஒரு நாளில் கற்றுக்கொள்ளலாம். அற்புதமான உருமாந்திரிக வித்தை வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.